Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 13.05.2024 19.05.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு 14ஆம் தேதி கார்த்தால போகிற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால 8:30 மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் 13ஆம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து 15ஆம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது 19ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு 8:30 மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் 4 ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சுக்கிர பகவானுடைய காரகத்துவம்ன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்கார். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. 12ஆம் அதிபதி 12க்கு 12 இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து செலவுகள் அற்ற நிலை இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் வரார். 4ஆம் அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து 2ஆம் அதிபதி இருக்கிறதும் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 5, 7, 9ஆம் பார்வையெல்லாம் பார்க்கறது மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய பணம் எல்லாம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் 13.5.2024 19.5.2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திர பகவான் மூன்றாம் இடத்தை காத்தால 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் நல்லபடியாக, அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்தில் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இதுவும் இருந்தாலும் முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதி 3க்கு 12 இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் காத்தால 8:30 மணி வரலும் இருக்கும். அதற்கு பிறகு மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துலையும் சரி, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் உங்கள்கிட்ட வேலை செய்கிறவா மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 13ஆம் தேதி காத்தால 8:30 மணியிலிருந்து 15ஆம் தேதி என்ன சொல்கிறது அதிகாலை ஒரு 5:30 மணி வரலும், அதாவது சாயந்தரம் 6:30 மணி வரலும் வந்து சந்திர பகவான் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது 15ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி காலை ஒரு 5:30 மணி வரலும் வந்து இருக்கார் 4ஆம் இடத்துல. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய எழுத்து பணியில் இருக்கக்கூடியவர்கள், கவிஞர்கள், கதை ஆசிரியர்கள், கட்டுரை ஆசிரியர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார், சூரியனும் வந்துடுறார். மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். இப்போ வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடத்துல போகும்பொழுது பார்த்தோம்னா புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 5ஆம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் பார்த்தோம்னா கேதுவோட சம்பந்தம் வருது. இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சனி சந்திரனுடைய பார்வை, இதன் மூலியமாக புணர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியது இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துக்கு போகும்போது செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பார்த்துக்கிறதுனால 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடம் அப்படின்றவர் 11ஆம் அதிபதியே ராசியில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த அதாவது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். கதை எழுதுறவா, கட்டுரை எழுதுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா மொச்சை தானம் கொடுத்துட்டு வாங்க. இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையப்படும்.